வணக்கம். சிங்கம் வந்து எப்படி தலையை கீழே குனிஞ்சு நிற்காதோ எப்பவுமே தலை நிமிர்ந்து நிற்கும். அதே மாதிரி தான் வந்து சிம்ம ராசிக்காரங்களும் எப்பயும் வந்து சிங்கம் மாதிரி கர்ஜனையா நிற்பாங்க. சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வருகிறார். சிவனின் தயவு இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு பக்குவமா ஈஸியா நீங்க கடந்து வந்துருவீங்க. சிம்ம ராசிக்காரங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஈஸியா வந்து தப்பிச்சு வந்துருவாங்க. சிவனின் துணை இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்ககிட்ட வராது. அஷ்டம சனி வந்திருக்கு, இனி வந்து சிம்மராசிக்காரங்க வாழ்க்கை முடிஞ்சுது, இனி வந்து அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு கசப்பு, வேதனை, ஏமாற்றம் எல்லாமே உங்களுக்கு நிறையவே கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். எடுத்தோம் கௌதம் அப்படின்னு நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்ய வேண்டாம். சிம்மராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை கடைசி வரைக்குமே நீங்கள் வந்து இழக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைங்கிறது குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அஷ்டம சனி நினைச்சு நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க. ஐயோ அஷ்டம சனி வந்துருச்சு, நம்ம அவ்வளோதான் வாழ்க்கையில முன்னேற்றமே அடைய மாட்டோமா, அடுத்து என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கீங்க. அஷ்டம சனி உங்களுக்கு பெரிய ஒரு எந்த ஒரு ஆபத்தையுமே கொடுக்காது. முன்னாடி செஞ்ச நீங்க கர்மாவினுடைய வினைக்கு ஏற்ற ஒரு சில தண்டனைகளை மட்டுமே வந்து கொடுக்கும். மற்றபடி எந்த ஒரு ஆபத்தும் உங்களுக்கு வராது. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து கடந்த காலகட்டங்களில் அதிகமாக நடந்திருக்கு. இந்த சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாம எதுக்கு என்னோட வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பத்திலையும் சிக்கலையும் போய் நானே போய் மாட்டிக்கிறேன் அப்படின்னு மனதளவுல வந்து அதிகமாக வந்து யோசிக்கக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலையும் போய் வாண்டடாவே மாட்டிக்கிறாங்க. சிம்மராசி நேயர்கள் வாழ்க்கையில நீங்காத குழப்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிகமாகவே இருக்கு. ஆனா என்னோட வாழ்க்கையில எப்பதான் நான் வந்து நிம்மதியா இருக்க போறேன், எப்ப நான் வந்து மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நல்லபடியா வாழ போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. கடன் பிரச்சனையை வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீங்க சிம்ம ராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 லட்சமாவது கடன் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்திற்காக கடன் வாங்குவாங்க ஒரு சில பேர். மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து ஆடம்பரத்தை நோக்கி நிறைய சிம்மராசிக்காரங்க இருக்கிறதுனால அதற்கும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது மது போதை, அப்புறம் தவறான தீய பழக்க வழக்கங்கள் போறதுனால அங்கேயும் போய் கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் இந்த கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. என்னதான் கஷ்டப்பட்டு நானும் நாய் மாதிரி உழைக்கிறேன், மாடா உழைக்கிறேன், ஆனால் வந்து இந்த கடன்ல இருந்து என்னால் வெளியவே வர முடியுதான் வந்து பெரும்பாலான சிம்மராசிக்காரங்களுடைய புலம்புகளாகவே இருக்குது. சிம்மராசிக்காரங்க தனக்காக கடன் வாங்குறதை விட அடுத்தவங்க ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும், சொந்தக்காரி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக வந்து நிறைய பேருக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் அந்த சொந்தக்காரங்க கடன் கட்டாமல் விட்டுருவாங்க. அதுக்கும் சேர்த்து இவங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு அந்த கடனையும் வட்டியும் எல்லாமே இவங்க தலையில விழுந்து இவங்க தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
சிம்மராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அதிகமாகவே இருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே வரக்கூடிய நாட்களில் இருக்காது. 2025 ஏற்படக்கூடிய நன்மை நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பா உங்களுக்கு தரும். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வந்து கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ கூட மாட்டீங்க. சிம்மராசிங்கிறது தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது என்னதான் இருந்தாலும் தோல்வி வந்து என் வாழ்க்கையிலவே கிடையாது அப்படிங்கிறதுக்காக வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க தான் வந்து சிம்மராசிக்காரங்க. எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும். அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிம்மராசிக்காரங்க கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுல நிச்சயமா வெற்றி பெற்று ஆகணும். அப்படி ஜெயிக்கல அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. வாழ்க்கையில வந்து வெறுத்து போன மாதிரி வந்து ஆயிடுவாங்க. அது கண்டிப்பா ஜெயிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு நிம்மதிங்கிறது இருக்க போகுது. நீங்க முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து ஈஸியா நம்பிடுவீங்க. நிறைய இந்த சிம்மராசிக்காரங்க போய் கேட்டீங்கன்னா ஈஸியாக நம்பி நம்பி தான் வந்து அதிகமாக வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில நீங்க தொலைச்சது எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெற போறீங்க. அதற்கு ஏற்ற நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. சிம்மராசிக்காரங்க எல்லா இடங்கள்லையுமே வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை வந்து ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போறாரு அப்படின்னா நீங்க வந்து அவரு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த இடத்துல நியாயம் இருக்குதோ நீங்க வந்து அங்கதான் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்க எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்துல சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். அதிகமாக வந்து நிறைய பேர் மேல இறக்க குணம் படைத்தவர் தான் வந்து சிம்மராசிக்காரங்க. உங்க கையில பணம் வரதுன்னு தெரியாது, போறதுமே தெரியாது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சிம்மராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து கொஞ்சம் சேமிச்சு பழகுங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடன் பிரச்சனை எல்லாமே வந்து இருக்குது. அது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நிவர்த்தியாயும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம் நல்லது எல்லாமே நடக்க போகுது. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால சமூகத்துல உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கிறவங்க கூட ஈஸியா நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாருமே வந்து தன்வசப்படுத்திடுவாங்க. குடும்பத்தில் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க. கடினமான காரியத்தை சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராம ஏமாத்திட்டு இருந்தவங்க விரைவில் உங்க கடனை திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து 2-3 வருஷமா எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காம இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டத்துல புலம்பிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விரைவில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய இந்த ஆண்டுல உங்களுக்கு எல்லாமே படிப்படியாக நடக்க போகுது. சில புதுசாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலை செய்றீங்களோ நீங்க எதிர்பாராத வருமானம் விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது விரைவில் உயரும்.
இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ள போறாங்க. சொந்தக்காரங்க புரளி பேசுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போது, என்னடா அது சிம்மராசிக்காரன் இப்படி இருந்தா திடீர்னு வந்து ஆகா ஓகோன்னு இருக்கான் அப்படின்னு உங்க எல்லாருமே வந்து உங்களை பத்தி புரளி பேசக்கூடிய நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை, விரைவில் வரப்போகுது. சிம்மராசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக பேசக்கூடியவங்க, எல்லாத்தையுமே வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து சகஜமாக சொல்லிடுவாங்க. அதுதான் வந்து இவங்களுக்கு பிரச்சனையே. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரகசியமாக வச்சுக்க தெரியாது சிம்மராசிக்காரங்களுக்கு. மனசு தோன்றதை அப்படியே சொல்லிடுவாங்க. எதை எதை மறைச்சு வைக்கணும், எதை எதை மறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக டிஃப்ரென்ஸ் இருக்குது. குறிப்பாக வந்து உங்களுடைய பொருள் சார்ந்த விஷயம், உங்கள் தொழில், அப்புறம் வர பணம், இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயம் எதையுமே நீங்கள் யார்ட்டையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. அது வந்து என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, 10 வருஷம் நண்பராக இருந்தாலும் சரி, சொந்தக்காராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தை இத்தனை நாட்கள் விட்டுருங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி ரகசியத்தை வெளிநபர்கிட்ட சொல்லவே வேண்டாம். சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில கடந்த ஆண்டுகள்ல எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகம், எத்தனையோ வேதனைகள்ல கடந்து வந்திருப்பீங்க. இந்த 2025 உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைஞ்சிருக்குது. பலம் வாய்ந்த கிரகம் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதே நேரம் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரீசன் பார்த்தீங்கன்னா என்னன்னா, கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவைகள் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே வந்து மோசமான ஆண்டாக கண்டிப்பாக மாறும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மது போதை, தவறான தீய பழக்க வழக்கங்களை நிறைய சிம்ம ராசிக்காரங்க மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருக்காங்க. இவங்களால எப்படி எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாலும் மேலே வந்து உயரவே முடியாது. காரணம், இந்த மாதிரி தவறான வழிகளை போய் மாட்டிக்கிறதுனால இவங்களோட லைஃப் மட்டும் போறது இல்லாம இவங்களுடைய குடும்பத்தார் லைஃபும் அந்த இடத்துல கேள்விக்குறியா வந்து நிற்கிது. முடிஞ்ச அளவுக்கு இந்த தப்பை நீங்க திருத்திக்கிட்டாங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில நிச்சயமாக அவங்களால வெற்றி பெற முடியும். 2024 நிறைய இழப்புகளை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போறது, திருமண வரன் வந்து சரியா அமையிற மாதிரியே வரும், அப்புறம் அமையாது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. 2025 ஏதாவது ஒரு மாற்றம் வருமே, ஜனவரியும் முடிஞ்சு போச்சு, எந்த ஒரு மாற்றமே நடக்கல அப்படின்னா பெரும்பாலான சிம்மராசிக்காரங்க சொல்றீங்க. முதல் 3 மாதங்கள் உங்களுக்கு 2024 இருந்த மாதிரியே இருக்க போது, சனி பெயர்ச்சி ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஒரு ராஜயோகம் உள்ள ஆண்டாக சத்தியமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க இனிமேல் பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு விரைவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்துல உயர்வு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு இருக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே விலகி சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். வரக்கூடிய நாட்களில் ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலான சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண வரன் சரியாக அமையறதில்லை. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. விரைவில் உங்களுக்கு திருமணம் விரைவில் அமையும்.
34 வயசு 35 வயசு இருக்கக்கூடிய நிறைய ஆண்மகள் நம்ம வந்து சிம்மராசியில பார்க்குறோம். விரைவில் உங்களுக்கு திருமண நிலை கண்டிப்பாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி மறுவாழ்க்கை அமைக்கும் போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா, அக்கம் பக்கத்தில் ஏதாவது சொல்லுவாங்களா, பெற்றோர்கள் ஏற்றுவாங்களா அப்படின்னு நிறைய குழப்பத்திலேயே இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த ஆண்டுக்குள்ள மறுவாழ்க்கை நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது நீர்க்கட்டி பிரச்சனை,